கொள்வோம் நிச்சயமாக. எமி கார்மைக்கேல் அப்படின்னு ஒரு மனுஷ ஒருத்தவங்க, சரிங்களா? எமி கார்மைக்கேல் அப்படின்றது அவங்களுடைய பெயர், சரிங்களா? அவங்க ரொம்ப பெரிய ஒரு மிஷினரியாக இந்த இந்தியாவில் இருந்தவங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேருக்கு தெரியும். அவங்கள்ட்ட என்ன சிறப்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அவங்க பிறந்தது எந்த தேசம்னா அயர்லாந்து தேசத்தில் அவங்க பிறந்தவங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழில் அவங்க பிறக்கிறாங்க. அவங்களுடைய தாய் தகப்பன் பேர் என்னன்னா டேவிட் கார்மைக்கேல், கேத்ரின் கார்மைக்கேல் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அம்மா அப்பா, சரிங்களா? அந்த தாய் தகப்பனுக்கு பிறந்திருந்தாலும் அந்த ஊரில் அவங்க பிறந்திருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு ஏக்கம் இருந்தது. என்ன அப்படின்னா, எல்லாரும் கண்களும் அந்த நாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ப்ளூ ஐஸ், அதாவது நீலக்கண்கள் இருக்குமா. இவங்களோட கண்ணு மட்டும் பழுப்பு நிறத்துல இருக்குமா, சரிங்களா? ப்ரௌன் ஐஸா இருக்கு. அப்ப இவங்களுக்குள்ள ஒரு சந்தேகம், என்னடா நம்ம கண்ணு மட்டும் ப்ரௌனா இருக்கு, எல்லார் கண்களும் நீல கண்களா இருக்கு, ப்ளூ ஐஸா இருக்கு அப்படின்னு ஒரு சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு ஒரு ஏக்கம். உடனே ஆண்டவர்கிட்ட போய் அவங்க என்ன செய்றாங்க, ப்ரேயர் பண்றாங்க. ஏசப்பா ஏசப்பா, நான் என்ன கேட்டாலும் நீங்க எனக்கு தருவீங்க இல்லையா, இப்போ என் ப்ளூ ஐஸா மாத்திருங்கன்னு சொல்லி. சாதாரண காரியம்தான் ஆண்டவருக்கு இது இல்லையா? ஆனா ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்கல, அவங்களுடைய கண்கள் நிறம் மாறல. அப்ப இவங்களுக்கு ஒரு நினைவு வருது, சரி ஏசப்பாவுக்கு நமக்கு ப்ரௌன் ஐஸ் இருக்கிறது தான் பிடிச்சிருக்கு போல, நமக்கு ப்ளூ ஐஸ் வேண்டான்னு ஏசப்பா நினைக்கிறாங்க போலன்னு தன்னைத்தானே என்ன பண்ணிக்கிட்டாங்க, காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாங்க. என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமேட்டுக்க இவங்க வளர்றாங்க. அவங்களுடைய ப கல்வி அந்த விஷயங்கள்லாம் முடிஞ்ச பிறகு ஒவ்வொருத்தர ஊழியக்காரவங்கள அவங்க சந்திக்கிறாங்க. ஒவ்வொரு ஊழியம் செய்கிற நபர்களையும் அவங்க அவங்க லைஃப்ல சந்திக்கிறாங்க, அவங்க வாழ்க்கையில. அப்படி சந்திக்கிறப்ப ஒவ்வொரு ஒவ்வொரு ஊழியக்காரவங்கள்ட்ட இருந்தும் அவங்களுக்கு அவங்களுக்கு சில விஷயங்களை பெற்றுக்கொள்ள முடியுது. இதுல அவங்க ரொம்ப ஒரு ஒரு அவருங்க மனசுல பட்டது அப்படின்னு மாதிரி அவங்களுக்கு தோணும் இல்லையா? அப்படி ஒருத்தவங்களை அவங்க பார்க்குறாங்க. அதே அயர்லாந்துல அவங்க பார்க்குறாங்க. பார்க்குறப்ப அவங்களுக்கு அவங்க பேர் என்னன்னா ராபர்ட் வில்சன் அப்படின்ற பெயர். அவர்கிட்ட அவருடைய ஊழியத்தை பார்க்குறப்ப இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சார் எவ்வளோ அழகா ஊழியம் பண்றாங்க, நாமளும் இது போல ஒரு ஊழியத்தை செய்யணுன்ற எண்ணம் அந்த மனுஷனை பார்க்குறப்ப இவங்களுக்கு தோணுது. அவங்க தாய் தகப்பன் அதை தடுக்கலாம் செய்யல. அவங்கள சரி நீ எந்த நினைக்கிறியோ கடவுள் உன்னை எப்படி அழைக்கிறாங்களோ அப்படி நீ செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து ஃபாரின் கண்ட்ரீஸில் இது வந்து ரொம்ப சகஜமான விஷயம். பிள்ளைங்க என்ன நினைக்கிறாங்களோ அப்படியாகவே பிள்ளைங்க வளர்றதுக்கு அவங்க உதவி செய்வாங்க. அவங்க மனசில் எப்படி நியமிக்கிறாங்களோ, ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை உண்டு, கடவுள் என்ன தீர்மானிக்கிறாரோ அதை தான் பிள்ளைங்க செய்வாங்க அப்படின்றது. அதனால அவங்க வந்து மிஷினரி வாழ்க்கையை ரொம்ப பிரியப்பட்டு ஏற்றுக்கொண்டதுனால நீ மிஷினரியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே ஒப்பு கொடுத்து அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த மிஷினரி வாழ்க்கைக்குள்ளே வர்றாங்க. அப்போ அந்த மனுஷன் என்ன செய்கிறாருன்னா, இவங்களுக்கு ஊழியம்னா என்ன, எப்படி நம்ம வந்து சுவிசேஷத்தை சொல்றது, எல்லா விஷயத்தையும் அவங்க பக்கத்தில் இருந்தே வந்து சொல்லி கொடுக்குறாரு. எப்படி அவங்கள வழி நடத்துறதுக்கும் அவர் என்ன செய்கிறாரு, கைட் பண்ணுறாரு அவங்களுக்கு. அப்படி இருக்கிறப்ப அவங்க ஜப்பானில் போய் கொஞ்ச நா கொஞ்சம் வருஷங்கள், அதாவது ஒரு ஒன்றரை வருஷம் போல் அவங்க அங்கே ஜப்பான்லாம் வேலை பார்க்குறாங்க, அந்த ஊழியத்தை செய்கிறாங்க. ஆனால் அவங்க மனசுக்கு அது ஒத்து வரலை. அவங்களுக்கு அழைப்புன்னு இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா ஆண்டவர் ஒரு நாள் அவங்களோட பேசுகிறப்ப பிரத்யேகமாக சொல்கிறாரு, நீ என் அழைப்பு, நான் உன்னை அழைக்கிறேன், நீ ஊழியத்துக்கு வான்னு கூப்பிடுறாரு. இதெல்லாம் அவங்களால உணர முடியுது, ஊழியத்துக்கு வந்துடுறாங்க. ஆனால் அவங்களால மன தைரியத்தோட, அதாவது மனசில் அவங்களுக்கு அந்த செய்கிறது சரிதான் அப்படின்ற ஒரு நினைவுக்குள்ளே வரல. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமேட்டுக்க இந்தியாவுக்குள்ளே அவங்க வர்றாங்க. வந்த பிறகுதான் அவங்களுக்கு ஒரு நினைவு ஏற்படுது, நம்மளுடைய ஊழியம் இங்கே தான் அப்படின்றது. எப்படி அப்படின்னா, அவங்க இங்கே வந்த பிறகு அவங்க பார்த்தது என்ன அப்படின்னா, இங்கே உள்ள மக்களுக்கெல்லாம் ப்ரௌன் ஐஸ் இருக்குது, பழுப்பு நிற கண்கள் இருக்குது அப்படின்றத அவங்க பார்க்குறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு தோணுது, ஏன் ஏசப்பா எனக்கு ப்ரௌன் ஐஸ் கொடுத்தாங்க, எனக்கு ஏன் ப்ளூ ஐஸ் கொடுக்கல அப்படின்றது இப்போ தான் எனக்கு தெரியுது அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அப்போ அவங்க நினைக்கிறாங்க, நம்மளுடைய ஊழியம் இங்கே தான், இங்கே உள்ள மக்களோட தான் நம்ம ஊழியம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையா அவங்க தங்கி இருந்து அவங்க வந்து ஊழியம் செய்து கொண்டு வர்றாங்க. அங்கே உள்ள மக்களை சந்திக்கிறாங்க. அப்போ உள்ள பிரச்சனை என்ன அப்படின்னா, ரொம்ப அதிகமாக நடந்த பிரச்சனை என்னன்னா, தேவதாசிகள் அப்படின்ற முறை வந்து அப்போ ரொம்ப இருக்குது. அவர் அவங்க இந்த ஊழியம் செய்ய வந்த புதுசில், சரிங்களா? அப்போ தேவதாசிகள்னா கொஞ்சம் புரியும்னு நினைக்கிறேன். அதாவது அவங்க கோயிலுக்கு பொட்டு கட்டி விடுறது அப்படின்ற ஒரு பழக்கத்தை அந்த ஊரில் வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு ஊர்லேயுமே அது இருந்தது. அப்போ இரு அப்போ இருந்த இந்தியா தேசத்தில் அது ரொம்ப சகஜமான ஒரு விஷயமா இருந்தது, தேவதாசிகள் முறைகள் அப்படின்றது. அவங்க கடவுளுக்காகத்தான் பணி செய்கிறதுக்காக பெண்களை கொடுப்பாங்க. ஆனால் அந்த பெண்களை அந்த அந்த கோயிலில் இருக்கிற ஆசாரிகளும் பூசாரிகளும் என்ன செய்வாங்க, மிஸ்யூஸ் பண்ணிக்குவாங்க. அப்படி இருக்கிறப்ப இவங்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்குது. ஒவ்வொரு இடமா இவங்க போராடிக்கிட்டே இருக்கிறாங்க பெண்களுக்காக. கடைசியாக அவங்க வந்து சேர்ற இடம் திருநெல்வேலியாக இருக்குது. அங்கே திருநெல்வேலியில் வாக்கர் அப்படின்ற ஒரு மனுஷனை சந்திக்கிறாங்க. அந்த மா வாக்கருடைய மனைவியும் வாக்கரும் இவங்களுக்கு ரொம்ப ஒரு ஃப்ரெண்டாக மாறிடுறாங்க. அந்த வாக்கரோட என்ன செய்கிறாங்க, தன்னுடைய பயணத்தை மா அவங்க துவங்க ஆரம்பிக்கிறாங்க. அங்கே திருநெல்வேலி மக்கள்லையும் அதே பொட்டு கட்டி விடுற அந்த முறைமை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இவங்க பார்க்குறாங்க. அதில் ஒரு பெண்ணை இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா செலக்ட் பண்ணுறாங்க. எப்படின்னா, அந்த பொண்ணு வந்து என்ன செய்யுது அப்படின்னா, இவங்களை பார்க்குறப்ப தன்னை காப்பாற்ற மாட்டாங்களா அப்படின்ற ஒரு பார்வையோடு இருக்குது. இவங்களை பற்றி கேள்விப்படுது. அந்த பொண்ணு இவங்களை தேடியும் வருது. அந்த பொண்ணுடைய பெயரும் இவங்களுடைய வாழ்க்கை வரலாறுல எழுதி வச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து அந்த பொண்ணுடைய பேர் பிர்னா அப்படின்னு போட்டிருக்கு, சரிங்களா? அவங்க அந்த பொண்ணை வந்து அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, எப்படியாவது காப்பாற்றிடணும். இந்த முதல்ல அவங்க காப்பாற்றுற பொண்ணு அந்த பிரினா அப்படின்ற அந்த பொண்ணை தான் காப்பாற்றுறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு காப்பாற்றுறாங்க. எப்படின்னா, அவங்க வந்து தேவதாசியாக ஒப்பு கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த பொண்ணு அங்கேருந்து தப்பிச்சு ஓடி வந்துடுது. ரொம்ப தூரம் ஓடி வந்துட்டு அந்த அம்மாவை பார்த்து சொல்லுது, அம்மா நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அம்மா என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்கிற அந்த வார்த்தைக்கு இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, தன்னை எப்படியாவது காப்பாற்றிடணுன்ற ஒரு விஷயத்தோட கோர்ட்டில் கேஸ் போட்டுடுறாங்க. இந்த பொண்ணை நான் அடாப்ட் பண்ணுறேன், இனிமேல் இது அவங்களோட புள்ள இல்லை, என்னோட புள்ள, இனிமேல் நான் தான் வளர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பிரிட்டிஷ் கவர்மெண்ட் தான் இருக்குது. ஆனால் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இவங்களுக்கு ரொம்பலாம் ஒன்றும் உதவி செய்யலை. ஏன்னா பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஆட்சியை தக்க வைக்கணும், அதுதான் அவங்களுக்கு பெரிய விஷயமா இருந்துச்சு. மிஷினரி அந்த மாதிரிலாம் நம்ம பார்க்கணும், அதெல்லாம் அவங்க ரொம்ப பெரிய விஷயமா அவங்க எடுக்கலை, கவர்மெண்ட் எடுத்துக்கலை, சரிங்களா? அப்போ இந்த மனுஷிக்கு எங்கே இருந்தும் உதவி இல்லை. ஆனால் கோர்ட்டில் கேஸ் போட்டு அந்த ஒரு பொண்ணை காப்பாற்றுறாங்க மொத. அதில் அவங்களுக்கு சந்தோஷம் ஏற்படுது. இது போல் எத்தனை பெண்கள் இருக்கிறாங்க, இனிமே நம்ம கைவிடக்கூடாது இந்த பிள்ளைங்களெல்லாம் சொல்லி இவங்களுடைய போராட்டத்தை தீவிரப்படுத்துகிறாங்க. அதில் தான் தன்னுடைய ஊழியத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்க ஃபவுண்டேஷன் போடுறாங்க. அதுக்கடுத்து என்ன செய்கிறாங்க, ஒவ்வொரு பெண்களையாக இது போல் காப்பாற்றி அந்த திருநெல்வேலியில் ஒரு டோனாவூர் அப்படின்ற ஒரு ஊரில் ஒரு இரண்டு ரூம் மட்டும் இருக்கிற மாதிரி ஒரு இடத்த அவங்க தெரிஞ்செடுத்து அதில் அந்த பிள்ளைங்களை தங்க வச்சு அவங்க பாதுகாக்கிறாங்க, வளர்க்குறாங்க. அப்படி இருக்கிறப்ப இது வந்து எல்லாருக்கும் தெரிய வந்து அவங்களுக்கு உதவியும் அந்த வாக்கரை அந்த தம்பதியர் மூலமாக உதவியும் அவங்களுக்கு கிடச்சி என்ன செய்கிறாங்கன்னா அந்த ஊழியத்தை ரொம்ப பெரிய விஷயமா மாற்றுறாங்க. இதில் என்ன ஒரு ஹைலைட்டான விஷயம்னா, இந்த அம்மா வந்து சாதாரண ஆள் கிடையாது, நரம்பு சம்பந்தமான ஒரு வியாதி உள்ளவங்க. அதாவது பதினஞ்சு வருஷமா தன்னை படுக்கையிலே வச்சிருந்தவங்களாம். அப்படிப்பட்ட ஒரு தாய் மக்களுக்காக எப்படியாவது இந்த சேவையை செய்யணும், எப்படியாவது இந்த பிள்ளைங்களை பாதுகாக்கணும், எப்படியாவது கிறிஸ்துவ இந்த பிள்ளைங்களுக்குள்ள கொண்டு போயிடணுன்றதுக்காக நிறைய பாடுபட்டிருக்காங்க. நிறைய பாடுபட்டு அந்த ஊர்ல இப்போவும் டோனாவூர் அப்படின்ற அந்த ஊரில் இப்போவும் அவங்க வாக்கர் அப்படின்னு சொல்கிற அந்த மனுஷனுடைய பெயரில் ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஒன்று இயங்கிக்கிட்டு இருக்கு. இவங்க கட்டி வச்ச ஆலயம் இருக்குது, அந்த ஹாஸ்டல் இருக்குது. அதெல்லாம் நம்ம போய் பார்த்தோம்னா ரொம்ப பெரிய இடம், ரொம்ப பெரிய வசதி வசதி படைத்த மக்கள்லாம் தங்கக்கூடிய இடம் போல் அதை கட்டி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அதில் தங்குறதெல்லாம் யார் தெரியுமா? ஊழியம் செய்கிறதுக்காக எங்கேயோ ஒரு மூலையிலேருந்து ஊழியம் பார்த்துட்டு இருப்பாரு, பஞ்சாப், பீகார் இந்த மாதிரி அந்த மக்களுடைய பிள்ளைங்க தங்கியிருக்கிறாங்க. தாய் இல்லாமல் தகப்பன் இல்லாமல் இருக்கிறாங்கல்ல, அந்த பிள்ளைங்களுடைய அந்த மக்களுடைய பிள்ளைங்க தங்கி இருக்கிறாங்க. இப்போ ஆனா அப்ப அவங்க தங்க வச்சது யார? இந்த தேவதாசிகளை காப்பாற்றினவங்களையும் அந்த தேவதாசிகளுக்கு பிறந்த ஆண் மக்களையும், அந்த ஆண் பிள்ளைங்களுக்குன்னு தனியாக ஒரு இடத்த ஒதுக்கி அவங்களுக்குன்னு தனியாக ஒரு ஸ்கூல் ஆரம்பித்தாங்க. இந்த பிள்ளைங்களுக்கு, பொம்பளை பிள்ளைங்களுக்குன்னு தனியாக ஸ்கூல் ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம், சரிங்களா? அந்த எமி மைக்கேல் கார் எமி கார்மைக்கேல் அப்படின்ற அந்த மனுஷியை பற்றி நான் கேள்விப்பட்டப்ப, இப்படியெல்லாம் ஊழியம் பார்க்குறதுக்கு அந்த காலகட்டங்களில் தன்னை ஒப்பு கொடுத்து வந்தவங்களை போல இப்போ எந்த எமி கார்மைக்கேலும் வருவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே வந்தது, சரிங்களா? தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து, தன்னுடைய வாழ்க்கையை யோசித்து பார்க்காம, தன்னுடைய உடல் சூழ்நிலையை கூட யோசித்து பார்க்காம மக்களுக்காக நின்று மக்களை இயேசு கிறிஸ்துவனுடைய பாதையில வழி நடத்துறதுக்காக போராடின அப்படிப்பட்ட மனிதர்களுக்காக இப்பயும் இருக்கிறாங்க. எங்கேயோ ஒரு சிலர் இருக்கிறாங்க. அவங்களுக்காகவும் நம்ம ஜெபிக்கணும். அப்படிப்பட்ட சமுதாயம் எழும்பணும், அப்படிப்பட்ட இளம் வயதினர் எழும்பணுன்றதுக்காகவும் நம்ம நிச்சயமா ஜெபிக்கணும். கர்த்தருக்கு.